அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அல்லாசுரன் நிலைமேக சுவாமி அனுகிரகம். ஓம் தீபிகா தேவி அல்லாசுரன் ஆண்டாள் அம்பாளோட அனுக்கிரகத்தோடு, ஓம் மகா பெரியவா ஆசீர்வாதத்தோடு, நமது முன்னோர்களோட அருளோடு இந்த செயலை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவங்களுக்கு மகத்தான குருக்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்துக் கொண்டு அவனாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லது நடக்கும். ஒவ்வொரு செயல்களும் இறைவனோட அனுக்கிரகம். மகா பெரியவா இன்னைக்கு எப்படி இந்த இத்தனை நாள் சொல்லியிருக்கேன், இந்த காணொலிக்கு எப்படி வந்தான்னு எனக்கு தெரியாது. என்னமோ திடீர்னு மகா பெரியவோட அருள் இன்னைக்கு கிடைச்சது மாதிரி இந்த செயல் நடந்துகிட்ருக்கு. அவனாலே அவன் தலைமை வணங்கி இந்த திருப்பாவை பாசுரம் 18 எல்லாம் வல்ல இறைவனோட அணுக்கத்தோடு உங்கள் வழங்குவதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போதைக்கு காணொலி சொல்லும். உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமலும் குழலி கடைத்திரவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தன. கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் குவின கான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்து. எப்பேற்பட்ட ஒரு சிறப்பான ஒரு பாடல் பாசுரம் 18. இப்போது வரிக்கு வரி விளக்கம் காணலாம். ஏன்னா இதுவெல்லாம் நீங்கள் பாடல் மட்டும்தான் பார்த்துருப்பீங்க. வரிக்கு விளக்கமும் எல்லாம் வல்ல இறைவன் கொடுக்க சொல்லியிருக்கார். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினசரி ஆண்டாள் பாசுரம் கேளுங்க. அம்பாளோட அருள் பெறுங்க. இறைவனோட அனுக்கிரகம் பெறுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். வரிக்கு வரி விளக்கம். உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வலியன். மதம் கொண்ட யானையையும் தள்ளி வீழ்த்தும் வலிமையுடையவன். யாராலும் அடக்க முடியாத தோள்களின் வலிமை கொண்டவன் கண்ணன்.
நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய், நந்தகோபரின் மருமகளான நப்பின்னை பிராட்டியே, கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், நறுமணம் வீசும் கூந்தலை உடையவளே, தயவு செய்து கதவை திறந்து அருள் புரிவாயாக. வந்து எங்கும் கோழி அழைத்தன காண், விடியற்காலம் வந்துவிட்டது, எங்கும் சேவல்கள் கூவி அறிவிக்கின்றன. மாதவி மந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான், மாதவி மலர்கொடிகள் நிறைந்த மண்டபங்களின் மேல் குயில்கள் பலமுறை இனிமையாக கூவி எழுப்புகின்றன. பந்தார் விரலை உண்மைத்தன் பேர்பாட, வளையல்கள் அணிந்த அழகிய கைகளை உடையவளே, உன் மைத்துனன் கண்ணனின் திருநாமங்களை பாட, செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப, செந்தாமரை போன்ற உன் கைகளால் அழகிய வளையல்கள் ஒலிக்க, வந்து திறவாய் மகிழ்ந்து, மகிழ்ச்சியுடன் வந்து கதவை திறந்து எங்களுக்கு நோன்பில் கலந்து கொள்ள வேண்டும். இந்த பாசுரத்தில் மையக்கருத்து என்னன்னா, நப்பின்னை பிராட்டி அவள் இல்லத்தில் இயற்கை சூழலும் விடியல் பறவைகள் குயில் ஓசை கண்ணனின் பெருமைகளையும் சொல்லி அவள் பக்தியுடன் எழுந்து கதவை திறந்து கண்ணன் நாமங்களை பாடி பாவை நோன்பில் சேர வேண்டும் என்று அழைக்கிறார்கள். இதுதான் இந்த பாசுரம் 18ஓட மையக்கருத்து. எல்லாம் இறைவன் செயல், நல்லதே நடக்கும். இந்த காணொலியை நீங்கள் பார்த்து செய்வழியை கேட்டு இறைவனோட அருள் பெருக, அதுக்கும் இறைவனோட பாக்கியம் நிச்சயம் நல்லது நடக்கும். ஓம் ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா விட்டல விட்டல பாண்டுரங்க விட்டல. நிச்சயம் நல்லது நடக்கும். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.